Hi viewers, welcome to namathu illam. இன்றைக்கி நம்ம ஜூன் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி புதன்கிழமை மூன்று திதிகள் ஒன்று சேர்ந்து வரும் தேய்பிறை பஞ்சமி வருகின்றது. உங்களுக்கு தொல்லை தரக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தும் தீர இந்த மூன்று பரிகாரங்களை செய்யுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கோம். இந்த மூன்று பரிகாரங்களும் நம்ம சேனலில் தொடர்ந்து ஒவ்வொரு தேய்பிறை பஞ்சமிக்குமே நம்ம கொடுத்துக்கிட்டு தான் இருப்போம். ஏன்னு பார்த்தீங்கன்னா, மற்ற பரிகாரங்கள் நீங்கள் ஒரு முறை செய்தாலே போதும். ஆனால் இந்த பதி பரிகாரங்களை நீங்கள் ஒவ்வொரு தேய்பிறை பஞ்சமிக்கும் நம்ம சொல்லக்கூடிய இந்த மூன்று பரிகாரங்களை செய்தாலே போதும், உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்திற்கும் தீர்வை வந்து கண்டிப்பாக வாராகி அன்னை தருவாள். அப்பேற்பட்ட சக்தி வாய்ந்த பரிகாரங்கள் இதை மூன்றை மட்டும் நீங்கள் ஒவ்வொரு பஞ்சமிக்கும் செஞ்சுக்கிட்டே வாங்க. உங்கள் வீட்டில் பணப்பிரச்சனை, அந்த உங்கள் வீட்டில் கெட்ட சக்திகள் இருந்தாலும் அதுவும் போய்விடும். மேலும் யாருக்காவது உடம்பு சரியில்லாமல் இருந்தால் அது வந்து சரியாகிவிடும். மேலும் வாராகியின் பாதுகாப்பு கவசம் உங்கள் வீட்டிற்கு வந்து கிடைக்கும். அதை பற்றி பார்ப்பதற்கு முன்பாக மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஏற்கனவே நம்ம சேனலில் இந்த மூன்று திதிகள் ஒரே நாளில் ஒன்று சேரும் அபூர்வ நிகழ்வு ஆனி மாத தேய்பிறை பஞ்சமி நாள் நேரம் வாராகியை இந்த இலையால் அர்ச்சனை செய்தால் கேட்டதை உடனே தருவாள் அப்படின்ற ஒரு வீடியோ போட்டிருக்கோம். எண்டு கார்டில் கொடுக்குறேன், அதை போய் செக் பண்ணி பாருங்கள் வீவர்ஸ். ரொம்ப ரொம்ப ஒரு பவர்ஃபுல்லான ஒரு பரிகாரம், உங்களது கடனையும் கஷ்டத்தையும் போக்கக்கூடிய அற்புதமான பரிகாரம். அதை போய் செக் பண்ணி பாருங்கள். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த மூன்று திதிகள் ஒன்று சேரக்கூடிய தேய்பிறை பஞ்சமி அப்படின்னு சொல்லியிருக்கோம். அது எப்படி என்னன்றதை இப்போ வந்து பார்க்கலாம். ஜூன் இருபத்தி ஆறாம் தேதி புதன்கிழமை பார்த்தீங்கன்னா அதிகாலை ஒன்று இருபத்தஞ்சு வரைக்கும் அந்த சதுர்த்தி வந்து இருக்கின்றது. ஒரே நாளில் வரக்கூடிய திதிகள். அப்புறமா பஞ்சமி வந்து ஆரம்பித்து அது இரவு பதினொன்று பதினொன்று வரைக்கும் இருக்கின்றது. அதற்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா சஷ்டி வந்து வருகின்றது. அப்போது இந்த ஒரே நாள் இருபத்தி ஆறாம் தேதி புதன்கிழமை பார்த்தீங்கன்னா மூன்று திதிகளும் ஒரே நாளில் வர்றது அப்படின்றது எப்போதாவது நடக்கக்கூடிய ஒரு அதிசய நிகழ்வு. அன்று வந்து இந்த தேய்பிறை பஞ்சமி வருவது அப்படின்றது ரொம்ப ரொம்ப ஒரு சிறப்பான விஷயம். அதனால தான் நம்ம வந்து இந்த தேய்பிறை பஞ்சமிக்கு நீங்கள் கண்டிப்பாக இந்த பரிகாரங்களை வந்து செய்யுங்க அப்படின்னு சொல்லியிருக்கோம். இந்த வாராகி அன்னை வழிபாடு அப்படின்றது வளர்ப்பிறை பஞ்சமி, தேய்பிறை பஞ்சமி இரண்டு நாட்களில் செய்யக்கூடிய வழிபாடு. அதுவும் இந்த தேய்பிறை பஞ்சமியில் நம்ம பிரச்சனை, கடன், கஷ்டங்கள்லாம் போகிறதுக்கு நீங்கள் வந்து வழிபாடு வந்து செய்யலாம். இப்போ முதல் பரிகாரம் என்ன அப்படின்றத பார்க்கலாம். கல்லுப்பை வச்சு செய்யக்கூடிய பரிகாரம். இதற்கு சுத்தமான கல்லுப்பை வந்து ஒரு கைப்பிடி எடுத்துக்கிறங்க. இதை வந்து தேய்பிறை பஞ்சமி புதன்கிழமை இரவு வந்து செய்யணும். நீங்கள் வாராகி பூஜை செய்தாலும் செய்யாவிட்டாலும் இதை தாராளமாக செய்யலாம். ஒரு அகல் விளக்கில் தீபத்தை ஏற்றி வைத்து வாராகியை மனதில் நினைத்து அதன் முன்பு நீங்கள் என்ன செய்கிறீங்க அப்படின்னா ஒரு கைப்பிடி கல்லுப்பை வந்து உங்கள் உள்ளங்கையில் வச்சுக்கிறீங்க. அதை இறுக மூடிக்கொண்டு நீங்கள் வந்து வாராகியை வணங்கி கொள்ளுங்கள். என் வீட்டில் எந்த விதமான தீய சக்திகளோ துர்சக்திகளோ இருக்கக்கூடாது, அதன் நடமாட்டம் இருந்தால் அதை வந்து விரட்டி அடித்து விடுங்கள் அப்படின்ற மாதிரி வேண்டிக் கொண்டு உங்கள் வீட்டில் தெய்வ சக்தி குடியிருக்க வேண்டும் அப்படின்றதையும் வேண்டிக் கொண்டு, யாருக்காவது உடல்நிலை சரியில்லை, ஒரு மாதிரி இருக்காங்க அப்படின்னா அதை எல்லாவற்றையுமே நீங்கள் வேண்டிக் கொள்ளலாம். உங்கள் வீட்டில் ஏதாவது அமானுஷ்யமாக இருக்குது, யாருக்காவது அடிக்கடி ஏதாவது ஒரு இரத்த பலி வந்து வருகின்றது அப்படிலாம் இருந்தால் அதெல்லாம் விரட்டி அடிக்கக்கூடிய ஒரு அற்புத பரிகாரம் தான் இது. இந்த மாதிரி வேண்டிக்கிட்டு ஒரு சுத்தமான ஒரு கண்ணாடி கிளாஸில் நீங்கள் ஒரு முக்கால் பாகத்துக்கு சுத்தமான தண்ணீரை நிரப்பிக்கொள்ளுங்கள். அதற்குள்ளே இந்த கல்லுப்பு, கைப்பிடி கல்லுப்பு வந்து அதற்குள்ளே போட்டுருங்க. இது எல்லாமே பூஜை அறையில் வச்சு செஞ்சுருங்க. அந்த கல்லுப்பை அந்த டம்ளரில் போட்டுட்டு நீங்கள் வந்து நீங்கள் சாப்பிட்டு தூங்கும் பொழுது இந்த கல்லுப்பு இருக்கக்கூடிய அந்த டம்ளரை எடுத்தால் போதும். அது வரைக்கும் அது வந்து பூஜை அறையிலேயே இருக்கட்டும். இதை ஒரு ஏழு மணிக்கு நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னா நீங்கள் தூங்கும் பொழுது அதை வந்து எடுத்தால் போதும். அது வரைக்கும் அது பூஜை அறையில் இருக்கட்டும். நீங்கள் சாப்பிட்டுட்டு தூங்கும் பொழுது அந்த டம்ளரை எடுத்துகிட்டு போய் தூங்குகின்ற இடத்துல நீங்கள் ஒரு மூலையில் வச்சுருங்க. இரவு முழுவதும் அது அங்கேயே இருக்கட்டும். மறுநாள் அதிகாலை விடிந்து எழுந்ததும் முதல் வேலையாக இந்த கல்லுப்பு டம்ளரை எடுத்துகிட்டு போய் தலைவாசல் வழியாக வெளியில் போய் நீங்கள் ஏதாவது ஒரு இடத்துல அந்த தெருவில் ஒரு மூலையில் கொட்டிடுங்க. உங்கள் வீட்டுக்கு பக்கத்துலேயே அந்த ஒரு மண்ணெலாம் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த இடத்துல கொட்டிட்டு திரும்பி பார்க்காம வந்துடுங்க. இப்படி செய்கிறதுனால உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய நெகட்டிவ் அனைத்துமே நீங்கிவிடும். ஒரு அமானுஷ்யமோ துர்சக்திகளோ யாராவது ஏவல் பில்லி சூனியம் இந்த மாதிரி வச்சுருந்தா கூட அதை அனைத்தும் உங்களை விட்டு நீக்கி விடுவாள் வாராகி அன்னை. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா எலுமிச்சம்பழ பரிகாரம். இது எதுக்கு அப்படின்னா உங்கள் வீட்டில் அந்த நிலைவாசல் படியில் இந்த எலுமிச்சம்பழத்தை வாராகிக்கு பூஜை செய்து நீங்கள் வந்து கட்டி வச்சாலே போதும். உங்கள் வீட்டிற்குள் எந்த விதமான கண் திருஷ்டியோ அடுத்தவர்களின் போட்டி பொறாமைகள் அல்லது தீய சக்திகளின் ஊடுருவல்கள் எதுவுமே இருக்காது. வாராகி அன்னை உங்கள் வீட்டில் ஒரு பாதுகாப்பு கவசமாக இருந்து உங்களுக்கு வீட்டுக்கு வெளியேயும் சரி வீட்டிற்கு உள்ளேயும் சரி எந்த விதமான ஆபத்தும் வராமல் பாதுகாத்து கொள்வாள். அதற்காக கட்ட வேண்டியதான் இந்த எலுமிச்சை. இதுக்கு ஒரு நல்ல ஒரு எலுமிச்சம்பழத்தை எடுத்துக்கிறங்க. ஒரே நிறத்தில் இருக்கணும், கரும்புள்ளி அழுகி போயெல்லாம் இருக்கக்கூடாது. அதே தீபத்தின் முன்பாக நீங்கள் வந்து இந்த எலுமிச்சம்பழத்தை ஒரு மஞ்சள் நிற துணியில் வச்சு கட்டி அதை வந்து நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னா உங்கள் நிலைவாசலில் கட்டி விட்டுறணும். ஒரு கொஞ்சம் நேரம், அஞ்சு நிமிஷம் கால் மணி நேரம் அது வந்து அந்த பூஜை அறையிலேயே இருக்கட்டும். அதற்கு அப்புறமா நீங்கள் வந்து இந்த நிலைவாசலில் இந்த எலுமிச்சம்பழம் முடிச்ச கட்டிடுங்க. அந்த துணியில் கட்டுவதற்கு முன்பாக உங்கள் கையில் இதையும் வச்சு, ஏன்னா நம்ம கையோட சக்தி அந்த அதிர்வலைகள் இந்த உப்புக்குள்ளேயும் சரி இந்த எலுமிச்சம்பழத்துக்குள்ளேயும் சரி அது வந்து இறங்க வேண்டும். உங்கள் வேண்டுதல் வந்து அதற்குள்ளே வந்து ஒரு கிரகித்து கொள்ளும். அந்த உப்பும் சரி இல்லை எலுமிச்சை பழமும் சரி நீங்கள் வைக்கின்ற வேண்டுதல்களை கிரகித்து கொள்ளக்கூடிய சக்தி வாய்ந்தது. அதனால தான் எலுமிச்சம்பழத்தையும் உங்கள் உள்ளங்கையில் வச்சு வாராகி தாயே உங்களது பாதுகாப்பு எனது குடும்பத்திற்கு கண்டிப்பாக தேவை. எங்கள் நிலைவாசல் பல் படியில் அமர்ந்து நீங்கள் வந்து எங்கள் குடும்பத்தை வந்து பாதுகாக்க வேண்டும். எந்த ஆபத்தும் எனக்கும் என் குடும்பத்திற்கும் வராமல் பா காக்க வேண்டும் அப்படின்றத வேண்டிக்கிட்டு நீங்கள் இந்த மஞ்சள் கலர் துணியில் கட்டி நீங்கள் வாசப்படியில் கட்டி விட்டுருங்க. இதை அடுத்தடுத்த பஞ்சமிக்கு நீங்கள் வந்து மாற்றிக்கொள்ளலாம் இதே முறையில். இப்படி செய்கிறதுனால நிச்சயமாக வாராகி அன்னையின் பாதுகாப்பு உங்கள் குடும்பத்திற்கு கிடைத்துவிடும். அதே போல் உங்களுக்கு எந்த ஆபத்தும் நேராமல் வாராகி அன்னை பார்த்து கொள்வாள். அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பிரியாணி இலை நமது பண தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய பரிகாரம். கடன் பிரச்சனை, பணப்பிரச்சனை எல்லோருக்குமே இருக்கும். நமது அவசர தேவைக்கான பணத்தை கண்டிப்பாக இந்த பரிகாரம் வந்து உங்களுக்கு கொடுக்கும். வாராகி அன்னை நிச்சயமாக யார் மூலமாவது உங்களுக்கு தேவையான பணத்தை கண்டிப்பாக பெற்று கொடுத்து விடுவாள். அதற்கு ஒரு இந்த மாதிரி ஒரு பிரியாணி இலையில வாராகி வஜ்ரகோஷம் அப்படின்றத எழுதிட்டு ஏதாவது ஒரு லக்கி நம்பர், ஒரு செவன் எயிட் சிக்ஸ் அந்த மாதிரியான, அல்லது angel number eleven eleven, triple seven, triple three அந்த மாதிரியான எந்த உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணோ அதை வந்து இதில் எழுதிருங்க. உங்களுக்கு உடனடியாக உங்கள் பீ பிரச்சனையை தீர்க்கக்கூடிய அந்த தொகையை வந்து எழுதணும். நிறைய ஆசைப்பட்டுலாம் எழுதக்கூடாது. இப்போ ஃபீஸ் கட்டணும், மருத்துவ செலவு, அல்லது வீட்டுக்கு ஏதாவது ஒரு செலவு இருக்குது அப்படின்னா ஒரு ஐம்பதாயிரம், ஒரு லட்சம், இரண்டு லட்சம் அந்த மாதிரியான தொகையை வந்து இதில் எழுதி நீங்கள் வந்து வாராகி முன்பாக அந்த தீபத்தில் பூஜை அறையில் வச்சிருங்க. இதை வச்சுட்டு வாராகியிடம் வேண்டிக் கொள்ளுங்கள். அம்மா தாயே வாராகி, இந்த தொகை சீக்கிரமே என்னிடத்தில் வந்து சேர வேண்டும் அப்படின்றத வேண்டி வச்சிருங்க. நிச்சயமாக கூடிய விரைவில் இரண்டொரு நாட்களில் கூட இந்த பணம் வந்து உங்களை தேடி வந்துவிடும். இப்படி வந்ததுக்கப்புறமா அடுத்த பஞ்சமிக்கு இந்த பிரியாணி இலையை எடுத்து நீங்கள் எரிச்சிட்டு மறுபடியும் ஒரு பிரியாணி இலை உங்களுக்கு தேவையான அந்த தொகையை எழுதி நீங்கள் வந்து வைக்கலாம். இது மூன்று பரிகாரங்களுமே நீங்கள் ஒவ்வொரு தேய்பிறை பஞ்சமிக்கும் இதை செஞ்சுக்கிட்டே வாங்க. உங்கள் பணப்பிரச்சனை தீரும், கடன் பிரச்சனை தீரும். நம்ம சொன்ன மாதிரி நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய அந்த தீய சக்திகள், துர்சக்திகள் நீங்கும். வாராகியின் பாதுகாப்பால் உங்களுக்கு எந்த விதமான கெட்ட பலன்கள், கெட்ட அந்த ஒரு ஆபத்து எதுவுமே வந்து நேராத. முயற்சி செய்து பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.